அன்பார்ந்த சகோதர சகோதரிகளுக்கு S M C Maths சார்பாக வணக்கம். எனது பெயர் செல்வி கிருசா செல்வராசா. நான் கிளி kilinochchi மத்திய ஆரம்ப வித்தியாலயத்தில் தரம் நான்கில் கல்வி கற்கின்றேன். இன்று மற்றொரு வீடியோவில் உங்களை சந்திப்பதில் மனமகிழ்ச்சி அடைகின்றேன். வாருங்கள் நண்பர்களே, வகுப்பறைக்கு செல்வோம்.
அன்பார்ந்த தரம் நான்கு நண்பர்களுக்கு வணக்கம். இன்று நாங்கள் தரம் நான்கு நண்பர்களுக்கான பகுதி ஒன்றின் மாதிரி வினாக்கள் தொகுதி மூன்றில் மேலும் சில வினாக்களை கற்றுக்கொள்வோம். வினாவிற்கு செல்வோம்.
பதினோராவது வினா, முப்பத்தி ஆறு மாம்பழங்களில் இரண்டில் ஒரு பங்கு எத்தனை? முப்பத்தி ஆறு மாம்பழங்களில் இரண்டில் ஒரு பங்கு எத்தனை?
முப்பத்தி ஆறை இரண்டால் வகுக்க வேண்டும். வகுக்கும் முறையினை காட்சி திரையில் அவதானியுங்கள். முப்பத்தி ஆறை இரண்டால் வகுத்தால் பதினெட்டு. முப்பத்தி ஆறை இரண்டால் வகுத்தால் பதினெட்டு. முப்பத்தி ஆறு மாம்பழங்களின் இரண்டில் மேல் ஒரு பங்கு பதினெட்டு. முப்பத்தி ஆறு மாம்பழங்களின் இரண்டின் மேல் ஒரு பங்கு பதினெட்டு.
அடுத்த வினாவிற்கு வருவோம். பன்னிரண்டாவது வினா, அருகே உள்ள உருவில் எட்டில் ஆறு பங்கை நிலற்றுக. அருகே உள்ள உருவில் எட்டில் ஆறு பங்கை நிலற்றுக.
தரப்பட்டுள்ள உருவில் ஆறு கட்டங்களுக்கு நிலற்ற வேண்டும். நிலற்றும் முறையினை காட்சி திரையில் அவதானியுங்கள்.
பதிமூன்றாவது வினாவிற்கு செல்வோம். பதிமூன்றாவது வினா, தரப்பட்டுள்ள இலக்கங்களை கொண்டு மிகப்பெரிய எண்ணை எழுதுக. தரப்பட்டுள்ள இலக்கங்களை கொண்டு மிகப்பெரிய எண்ணை எழுதுக.
தரப்பட்டுள்ள இலக்கங்கள் பூஜ்ஜியம், ஒன்பது, ஆறு, ஏழு. இவ்விலக்கங்களை ஒன்பது, ஏழு, ஆறு, பூஜ்ஜியம் என எழுதினால் மிகப்பெரிய எண்ணை பெற்றுக்கொள்ள முடியும். மிகப்பெரிய எண் ஒன்பதாயிரத்து எழுநூற்று அறுபது. மிகப்பெரிய எண் ஒன்பதாயிரத்து எழுநூற்று அறுபது.
அடுத்த வினாவிற்கு வருவோம். பதினான்காவது வினா. நாளை இருபத்தைந்தாம் திகதி எனின் நேற்று எத்தனையாம் திகதி? நாளை இருபத்தைந்தாம் திகதி எனின் நேற்று எத்தனையாம் திகதி?
நேற்று, இன்று, நாளை என எழுதிக்கொள்வோம். நேற்று, இன்று, நாளை என எழுதிக்கொள்வோம். நாளை இருபத்தைந்தாம் திகதி என தரப்பட்டுள்ளது. ஆகவே இருபத்தைந்தாம் திகதி என எழுதிக்கொள்வோம். இன்று இருபத்தி நாலாம் திகதி என எழுதிக்கொள்வோம். நேற்று இருப இருபத்தி மூன்றாம் திகதி என எழுதிக்கொள்வோம். நாளை இருபத்தைந்தாம் திகதி எனின் நேற்று இருபத்தி மூன்றாம் திகதி ஆகும்.
அடுத்த வினா பதினைந்தாம் வினா. தரப்பட்டுள்ள உருவில் எத்தனை சதுரங்கள் உண்டு? தரப்பட்டுள்ள உருவில் எத்தனை சதுரங்கள் உண்டு?
தரப்பட்டுள்ள உருவில் உள்ள சிறிய சதுரங்களில் ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு என குறித்துக் கொள்வோம். பெரிய சதுரம் ஒன்று, சிறிய சதுரங்கள் நான்கு, பெரிய சதுரம் ஒன்று. ஆகவே தரப்பட்டுள்ள உருவில் உள்ள சதுரங்களின் எண்ணிக்கை ஐந்து. ஆகவே தரப்பட்டுள்ள உருவில் உள்ள சதுரங்களின் எண்ணிக்கை ஐந்து.
இந்த வீடியோவை முழுமையாக பார்த்த நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மற்றொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெற்று செல்பவர் உங்கள் செ நண்பி செல்வி கிருசா செல்வராசா. நன்றி, வணக்கம்.